PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. தேவர் பெயரில் வெளிவந்த திரைப்படங்களை ஒரு டாப் 10 திரைப்படங்களை பார்க்க போகிறோம். குறிப்பாக நிறைய படங்கள் வெளிவந்திருக்கு. குறிப்பாக நிறைய நடிகர் ரஜினி, கமல் என பல நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. அதில் நான் ஒரு 10 திரைப்படத்தை தேர்ந்தெடுக்கேன். அதில் முதலிடமாக டாப் 1ல் எந்த திரைப்படம் இருக்குன்னு சொல்லி தரவரிசை பட்டியலில் இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். வாருங்க, என்னென்ன திரைப்படம் என்று. 10வது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் முத்துராமன் என்ற திரைப்படம், முத்துராமலிங்கம் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே 2017 ராஜதுரை இயக்கத்தில் வந்தது. இளையராஜா இசையில் நெப்போலியன் பார்த்திங்கன்னா கௌதம் கார்த்திக் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா அந்த தேவருக்குள்ளே நடக்கும் சில சம்பவங்களை மையமாக வச்சு தான் இந்த திரைப்படம் எடுத்திருப்பாங்க. குறிப்பாக இந்த திரைப்படம் ஆக்ஷன் சீக்வன்சி சூப்பரான ஒரு திரைப்படங்க. ஆனால் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கும் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. இந்த திரைப்படம் சராசரியாக அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகலை. முத்துராமலிங்கம் என்ற ஒரு திரைப்படத்தில் கதாபாத்திரத்தில் நல்லா காரசாரமாக நடிச்சிருப்பாங்க. படத்தோட கிளைமேக்ஸ் வரைக்கும் படம் விறுவிறுப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு கதைகளமாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் தியேட்டரில் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகலை. ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. முத்துராமலிங்கம் ஒரு ஆவரேஜ். 9வது இடத்துல பார்க்க போகிற திரைப்படம் தான் தேவர் வீட்டு பொண்ணு என்ற திரைப்படம். ராமநாராயண இயக்கத்தில் வெளிவந்தது. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். விஜயகுமார், பேபி சாலினி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. தேவரையா தேவரையா என்ற பாடல் அந்த குழந்தை சுட்டி சுட்டியாக நடிச்சிருக்கும். அந்த பாடல் பார்த்திங்கன்னா சூப்பராக பட்டி தொட்டியெல்லாம் ஒழிச்சு அந்த சமயத்தில் இந்த திரைப்படம் தேட்டரில் ஓரளவுக்கு ஓடி ஓரளவு அவரேஜான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் தேவரையா தேவரையா பாட்டு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டுங்க. படம் வேறு லெவலில் ஒரு கொண்டாடும் அளவுக்கு பாடலும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமைந்தது. பாடல் மட்டுமே. படத்தோட பொறுத்த வரைக்கும் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் ஓரளவு ஆவரேஜ் அமைந்தாலும் பாடல் பட்டி தொட்டியெல்லாம் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுக்க அளவுக்கு தேவர் வீட்டு பொண்ணு திரைப்படம் அமைந்தது. அடுத்ததாக 8வது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் தீவான் என்ற திரைப்படம். 2003 சூரிய பிரகாஷ் இயக்கத்தில் வெளியானது. சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் சூப்பரான ஒரு திரைப்படம். 2 பேரில் தாத்தா புள்ளைங்கிற மாதிரி அந்த தாத்தாவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவருக்கு தீர்ப்பு சொல்கிறவனை பார்த்திங்கன்னா ஒரு ஏழ்மை குடும்பத்தில் அவரை படிக்க வைப்பார். அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் தேவரை பற்றி சூப்பராக எடுத்திருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். சரத்குமார் இந்த திரைப்படத்தை நடிச்சிருப்பார். ஆனால் இந்த திரைப்படம் சரியாக போகலை அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா. ஆனால் ஒரு மாசான ஒரு திரைப்படம் தெய்வானை பொறுத்த வரைக்குமே. இந்த திரைப்படம் அந்த சமயத்தில் ரொம்ப எதிர்பார்ப்புகள் அதிகமாகுது. இரட்டை வேடத்தில் தாத்தா பேரன் என்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. படம் ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாகத்தான் அமைந்தது. அடுத்ததாக 7வது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தாங்க பசும்பொன். இந்த திரைப்படம் 1995ஆம் ஆண்டு பாரதி ராஜா இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் இளையதிலகம் பிரபு, நடிகர் திலகம், ராதிகா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சரண்யா பொன்வண்ணன் பசும்பொன் என்கிற அளவுக்கு ஒரு குடும்பங்கள் கதாபாத்திரமாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபேமிலி ஒரு சென்டிமெண்டான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படமும் தேட்டரில் பார்த்தீங்கன்னா 100 நாள் ஓடி ஒரு வெற்றியை கொட்ட ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் வசூலையும் ஒரு சூப்பர் ஹிட். நடிகர் திலகம் இந்த திரைப்படத்தில் நல்லா எஃபெக்ட் போட்டு நடிச்சிருப்பார். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படமாக அமைஞ்ச திரைப்படம் தான் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம்னே சொல்லலாம். பசும்பொன் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படமும் கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்துக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்த திரைப்படம் பசும்பொன் திரைப்படம். நல்ல ஒரு வெற்றி திரைப்படம் தான். 6வது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் தெற்கத்தி கள்ளன். 1988ஆம் ஆண்டு பி கலைமணி இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த், ராதிகா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டுங்க. பாடலும் சரி பல விதத்தில் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். கேப்டன் விஜயகாந்த் கலக்கலான ஒரு காமெடி கலந்த ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஓரளவு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்த ஒரு சிறந்த ஆவரேஜான ஒரு திரைப்படமாக வந்து தெற்கத்தி கள்ளன் படமும் வேறு லெவலும் பாட்டும் வேறு லெவலில் கொண்டாடப்பட்ட ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம்னே சொல்லலாம். கேப்டன் விஜயகாந்த் பல கதாபாத்திரத்தில் இந்த திரைப்படத்தை நடிச்சிருப்பார். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் இந்த திரைப்படம். கேப்டன் குடும்பி வச்சிருப்பார், ஒரு கெட்டப்பில் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருப்பார். அந்த அளவுக்கு இந்த திரைப்படமும் கள்ளன் என்ற ஒரு இதில் கதாபாத்திரத்தில் சூப்பராக நடிச்சிருப்பார். படமும் வேறு லெவலில் கொண்டாடப்பட்டது. அந்த சமயத்தில் கள்ளன் என்ற கதாபாத்திரத்தை பொறுத்த வரைக்குமே மறவர் அந்த மாதிரி நிறைய இருக்கும். ஒவ்வொருவருக்கும் பார்த்திங்கன்னா அந்த தேவர் இதில் நிறைய இருக்கும். ஆனால் கோல்பாட்டில் இந்த திரைப்படம் நடிச்சிருக்கும். அந்த திரைப்படம் ஓரளவு ஹிட்டு தான். அடுத்த திரைப்படமாக மருதுபாண்டி என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் 1990ஆம் ஆண்டு மனோஜ்குமார் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படங்க. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ராம்கி, சீதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. தன்னை தங்கைக்காக இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் திரைப்படம். பாடலும் சரி, மருதுபாண்டி கதையை கேளுன்னு சொல்லி இந்த திரைப்படம் தேட்டரில் 100 நாள் ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை சூப்பராக கொடுத்த, வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய ஒரு மெகா ஹிட் திரைப்படம் மருதுபாண்டி திரைப்படம். திரையரங்கில் 100 நாள் ஓடி சக்க போர்டு போட்ட ஒரு மெகா ஹிட் திரைப்படம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வசூல் ரீதியாக ராம்கிக்கு கேரக்டர் சூப்பரான ஒரு கேரக்டரில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் வெற்றி பெற்ற ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூலையும் நல்ல ஒரு வசூல் கொடுத்த ஒரு தரமான ஒரு திரைப்படங்களில் இந்த மருதுபாண்டி திரைப்படம் சூப்பரான கேரக்டர். தன்னோட தங்கைக்காண்டி சில விஷயங்களை பண்ணுவார். அதில் பார்த்தீங்கன்னா மருதுபாண்டி என்ற கதாபாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஊர் மக்களோட நிறைய சண்டை ஓடுவார். பெரிய விஷயமெல்லாம் இருக்கும். ஆனால் கதாபாத்திரத்தில் கிளைமேக்ஸில் போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டு அடித்து அவரை கொள்ளுத அளவுக்கு போவாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் 100 நாள் வரை ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த நான்காவது இடத்துல பார்க்கும் திரைப்படம் தான் பெரிய மருது. 1994ஆம் ஆண்டு ஆர். கிருஷ்ணமூர்த்தி இயக்கத்தில் வெளிவந்தது. கேப்டன் விஜயகாந்த், ரஞ்சிதா போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. ஒரு ஆக்ஷன் சீக்வன்சி பெரிய மருது என்ற கதாபாத்திரத்தில் நண்பனுக்காக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் இன்ட்ரோடக்ஷன் பாட்டு ஆலமர வேறு பெரிய மருது வேறு என்ற பாடலும் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் உலகி இந்த திரைப்படம் நல்ல ஒரு சூப்பர் திரைப்படம் தான். ஆக்ஷன் சீக்வன்சியாக ஒரு சூப்பர் திரைப்படம். நண்பர் பார்த்தீங்கன்னா இருக்கிற கன்னிப்பெண்களை கற்பழித்து கொண்டுவார். அந்த ஒரு கதாபாத்திரத்தில் கேப்டன் விஜயகாந்த் வில்லனாக இருந்து ஹீரோவாக திரும்ப மாறுவார். நல்ல ஒரு எதிர்புதிருமாக இந்த திரைப்படத்தில் ஒரு ஆக்ஷன் சீக்வன்சியாக நடிச்சிருப்பார். படம் வேறு லெவலில் ஒரு கொண்டாடப்பட்டது. தேட்டரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80-90 நாள் தேட்டரில் ஓடி வசூல் ரீதியாக ஓரளவு வெற்றி பெற்ற ஒரு சூப்பர் திரைப்படம்னு சொல்லலாம். ஒரு சூப்பர் திரைப்படம், சூப்பர் ஹிட் திரைப்படம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஓரளவு ஆவரேஜாக தான் பெற்றது பெரிய மருது. அடுத்த திரைப்படமாக மறவன் என்ற திரைப்படம் 1993ஆம் ஆண்டு மனோஜ்குமார் இயக்கத்தில் வெளிவந்தது. குஷ்பு, இளையதிலகம் பிரபு போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பர் திரைப்படம் தான். போலீஸ் கதாபாத்திரம் நடிச்சிருந்தாலும் மறவன் என்கிற ஒரு கதாபாத்திரத்தில் டிஃப்ரெண்ட்டான ஒரு கோணத்தில் காமிச்சிருப்பாங்க. படத்தில் இருக்க பாடலும் சரி படமும் வேறு லெவலில் ஒரு கொண்டாடப்பட்டது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய மறவன் திரைப்படம் ஓரளவு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றி. திரையரங்கில் 100 நாள் ஓடி ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட். பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல வசூலை கொடுத்த ஒரு தரமான ஒரு திரைப்படமாக மறவன் திரைப்படம் அமைந்தது. மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் திரைப்படம் தான். ஆனால் படத்தோட கதைகளம் என்பது அந்த அளவுக்கு தரமான ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்கும். குஷ்புவும் மற்றும் இளையதிலகம் பிரபு காம்போவை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தில் வேறு லெவலில் ஒரு கொண்டாடலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு சம்பவங்களை இந்த திரைப்படத்தில் பண்ணியிருப்பார் இளையதிலகம் பிரபு அவர்கள். போலீஸ் கதாபாத்திரத்தில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டரில் இருந்திருந்தாலும் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படம் தான் மறவன் திரைப்படம். ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது.
அடுத்த திரைப்படமாக சீவலப்பேரி பாண்டி என்ற திரைப்படம் 1994ஆம் ஆண்டு பிரதாப் புத்தன் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் நெப்போலியன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு உண்மை கதை மையமாக சம்பவம் கொண்டு எடுக்கப்பட்ட ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் சீவலப்பேரி பாண்டி என்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். படத்தில் இருக்க எல்லா பாடலுமே சூப்பர். தேவராக நடிச்சிருப்பார். கோனாறு அந்த ரெண்டு சமூகத்திலும் நடக்கிற சில விஷயங்களை பொறுத்த வரைக்குமே சூப்பராக பண்ணியிருப்பார். பொதுவாக தேவர் கோனாரும் ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா மாமா மச்சான் பழகக்கூடியவங்க தென் மாவட்டத்தில். இந்த திரைப்படம் தேட்டரில் 100 நாள் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் வசூல் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படம். நெப்போலியன் அவர்களுக்கு பேர் சொல்லும் ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. குறிப்பாக மற்ற திரைப்படங்களோட கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் திரைப்படம். நெப்போலியன் கேரியர்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படம். டாப் 1ல் பார்க்க போகும் திரைப்படம் தான் தேவர் மகன். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். பொதுவாக பார்த்திங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. 92ல் வெளிவந்த ஒரு சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பொதுவாக பரதன் இயக்கத்தில் வெளிவந்தது. உலகநாயகன் கமலஹாசன், நடிகர் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இரு சமூகத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கு நடக்கிற சின்ன சித்தப்பா பெரியப்பா தேவருக்கு நடக்கிற ஒரு சம்பவம் மையமாக வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் சரி வேறு லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. படத்தை பொறுத்த வரைக்குமே வெள்ளி விழா ஓடிய மெகா ஹிட் திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தை தான் டாப் 1ல் கொடுத்துருக்கேன். மற்ற எந்த திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த தேவர் திரைப்படத்தில் இந்த திரைப்படத்தில் அவங்களுக்குள்ள அவங்களுக்கு நடக்கும் சமூகத்தில் பிரச்சனையை தான் மையமாக எடுத்திருப்பாங்க. மற்றவங்களுக்கு இடையாக எதுவும் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு தேவர் திரைப்படங்களே தரமான ஒரு திரைப்படம் இந்த திரைப்படம் தான். மிகப்பெரிய ஒரு வெற்றி பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் வசூல்லையும். ஓகே, திரைப்படத்தில் முதலிடம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக தேவர் பெயர் கொண்ட திரைப்படங்களில் டாப் 1 திரைப்படங்களை பார்த்தோம். அதுலேயும் டாப் 1 திரைப்படங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த திரைப்படங்கள்லாம் பொதுவாக ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படங்களே சொல்லலாம். சில திரைப்படங்கள் ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்திருக்கும். வசூல் ரீதியாக ஓரளவு ஆவரேஜாக அமைந்திருக்கும். குறிப்பாக தேவர் ஜெயந்தி தினத்தன்று என்னென்ன திரைப்படங்கள் வெளிவந்தது என்று தேவர் பெயரில் பார்த்தோம்.